ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டு கடை கார சட்னி அதே சுவையில் வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு தக்காளி பழம், மூணு வெங்காயம் எடுத்துருக்கோங்க. இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அடுத்து காரத்துக்கு ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் முழுசாக சேர்க்காம இதுமாதிரி கிள்ளி போடுங்க, நல்லா ஃபைனாக மஞ்சிருக்கும். அடுத்து பூண்டு பல் ஒரு ஆறு எடுத்துருக்கோங்க, இது தோலோடு சேர்த்துருக்கேன். அடுத்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி மூடி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அடுத்து நம்ம சட்னியை தாளிச்சிக்கணுங்க. இப்போ வானல் நல்லா சூடு பண்ணிக்கலாம். தேவையான அளவு ரீஃபண்ட் ஆயில் இல்லை நல்லெண்ணெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை அலசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி நல்லா கொதிக்கணுங்க. நல்லா திக்காகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆகணுங்க. இப்போ நமக்கு ரோட்டு கடை கார சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு ரோட்டு கடையில் எந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்குதோ அதே டேஸ்ட்டு நமக்கு வீட்லேயே செஞ்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.